சம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிபி ஹாலிடேஸ் இன் வந்தாச்சு ஜிபி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்ம ஒன் டிராவல் பிராண்ட் எஸ் ஏ இன்ஜினியரிங் காலேஜ் அண்ட் அட்டோனமிஸ் இன்ஸ்டியூஷன் அவுசிலிங் கோர்ட்டபுள் ஒன் ஃபோர் ஃபோமோ டீடெயில்ஸ் எஸ் டாட் ஏசி டாட் என் மாதிரி நீங்க பாகிஸ்தானை பார்த்துட்டீங்க சைனாவுக்கு தயாராயிட்டீங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த மீடியா கழுவுந்த எதிர்க்கட்சிகள் அதெல்லாம் எப்ப பார்ப்பீங்கன்னா அது வந்து பெரிய ஒரு தொல்லையாவே இருக்கு அப்படின்னு நான் சொல்லலை கேள்வி கேட்டிருக்கிறேன் இந்த நேரத்தில் நம்முடைய குறிப்பாக நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர் உட்பட ஒரு விஷயத்தை சொன்னாங்க இல்லை நீங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு அட்வான்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து சண்டைக்கு போனீங்க அப்படின்னு அது வந்து ஜெய்சங்கர் அவர்கள் பலமுறை அதை கிளாரிஃபை பண்ணாங்க இல்லை நாங்கள் பண்ணுங்கள் நாங்கள் அட்டாக் பண்ணிவிட்டு டிஜிஎம்ஓ கம்யூனிகேட் பண்ணாங்க பாருங்க ஒன்பது இடத்த அடிச்சிட்டோம் பிரச்சனை முடிஞ்சது நீங்க வேலையை பாருங்க நாங்க வேலையை பார்க்கறோம்னு தான் சொன்னோம் அவங்க அவங்களுடைய எந்த ரிலிஜன்ல அவங்க வழிபடுறாங்க தட் இஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட் குறிப்பா அந்த இரண்டு சீனியர் ஆஃபீஸர்ஸ் வந்தாங்க தட் இஸ் ஆல்சோ மெசேஜ் வி கம்யூனிகேட்டட் தட் இந்தியா இஸ் செக்குலர் கண்ட்ரி வி ஆர் டுகெதர் எங்களுக்குள்ள நீங்க அந்த பிரிவினைவாத அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய போஸ்டரிங் அவருடைய பிஏ வந்து என் வேட்டியை பிடிச்சி இருக்காரு நல்லவேளை பெல்ட் போட்டிருந்தேன் அது வந்து என் ப்ளைட்னு ப்ளைட்னு என்ற தலைவர் தான் பேசிக்கிறோம் இந்தியாவை பொறுத்தவரை நாம ஒரு விஷயத்தை நல்லா உணர்ந்துக்கிணுங்க இது ஒரு ஹிந்து நாடு அப்படின்னு நம்ம சொன்னா இது ஹிந்து மதத்தை மையப்படுத்தி இருக்கக்கூடிய நாடு என்று சொல்வதை விட இந்து வாழ்வியல் முறையை மையப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்து வாழ்வியல் முறைக்கும் இந்து இன்னைக்கு ரிலீஜியன் அப்படின்னு அந்த டாக்டருக்கு ஒரு பெரிய டிஃபரன் அது எல்லாருமே நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் உதாரணத்துக்கு குறிப்பாக பிஎஸ்எஃப்ல நம்முடைய வீராங்கனைகள் அவங்க அடிச்சடி ரொம்ப முக்கியமானது அதனால இன்னைக்கு ஆர்மி சீஃப்னுடைய பிரீஃபிங் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி அதை கூட தவறாக புரிந்து கொள்ளும் அதனால ஸோ எல்லாருமே நாம் ஒரு லோக்கல் அடையாளம் இன்னைக்கும் பாரத் மாதா கி ஜே காரணம் பாரத நிலத்தில் இருக்கக்கூடிய நாம் பாரத அன்னையை வணங்குகின்றோம் இந்த புரியாதவங்க இந்த நேரத்தில் சில விஷமத்தை பண்ணாங்க நம்ம ஹைவேஸ் எவ்வளோ பளபளான்ருக்குதோ அந்த மாதிரி எல்லையில் வந்து அவ்வளோ பளபளான் இருக்குது அதனால் எங்கள் அண்ணன் செல்லுவராஜ் வந்து கொஞ்சம் டங்ஸ்லிப்பில் மாற்றி சொல்லிட்டாரு ஆனால் அவங்களும் கொடியை பிடிச்ச ரோட்டை திறமையதான் போய்கிட்ட சார் சென்னையில் அதை நான் இந்த மாதிரி நீங்கள் பாகிஸ்தானை பார்த்துட்டீங்க சைனாவுக்கு தயாராகிட்டீங்க எங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த மீடியாக்கள் இந்த எதிர்க்கட்சிகள் கொடுப்போம் அதெல்லாம் எப்போ பார்ப்பீங்க நான் அது வந்து பெரிய ஒரு தொல்லையாகவே இருக்குது அப்படின்னு நான் சொல்லலை கேள்வி கேட்டிருக்கிறார் இந்த கேள்விக்கு ரொம்ப நன்றிங்க காரணம் அது நான் இன்டென்ஷனாக இந்த விஷயத்தை நான் தொடாமல் வெளியே வந்துனேங்க காரணம் நம்முடைய ஆர்மி சீஃப் நெட் சொன்னாங்க பதினைந்து சதவீத நேரம் வந்து ஃபேக் நியூஸை நம்ம பேட்டில் பண்ணோம் இப்போ பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா ஐஎஸ்பிஆர் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது அவங்களுடைய ஒரு மிலிட்ரியனுடைய ஆம் ப்ரொபகேண்டா விங் அவங்க ஸோ அந்த ஐஎஸ்பிஆர் செஞ்ச வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ பொய் பேசுகிறக்கு டைமிங் பண்ணாங்கன்னா தே கெப்டே மிலிட்ரி ப்ரீஃபிங் லேட் லேட் நைட்டு கொண்டு வந்தாங்க மிலிட்ரி ப்ரீஃபிங் பண்ணாங்க பொய்யெல்லாம் சொல்லிடுவாங்க அதெல்லாம் உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு அடுத்த நாள் நம்ம நாலு மணிக்கு நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிள் பவராக பதில் சொன்னோம் ஸோ ஒரு ஒரு ரோக் நேஷன் வந்து பொய்யை பிரதானமாக மூலதனமாக தான் இந்த வாரையை அவங்க எடுத்தாங்க இங்கே பாருங்க இந்தியாவே வந்து நம்முடைய புனித பொற்கோவில் மேலே நம்ம தாக்குதல் நாமளே நடத்திக்கிட்டோம் இந்த மாதிரி பல விஷயங்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அழிச்சோம் ரஃபேல் ஆறு விமானம் விழுந்துச்சு இந்த மாதிரி ஸோ இது நமக்கு இட்ஸ் இட்ஸ் அ லெசன் டுடே என்ன ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு எண்பத்தி எட்டு மணி நேரம் வார்ஃபேரில் தட் இஸ் அ லெசன் இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி வார் ரூம்னு உருவாக்குனாங்க அஸ்வி வைஷ்ணவர்கள் அதற்கு தலைவராகவும் நம்முடைய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் துணைத் தலைவராகவும் அந்த வார் ரூமை மேனேஜ் பண்ணாங்க ரியல் டைம் மானிட்டரிங் அக்கௌண்ட்ஸ் ட்விட்டர் அக்கௌண்ட்ஸ் அதை வந்து ஒரு ஸ்பெஷல் பவர்ஸ் பயன்படுத்தி முடுக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தோம் ஒரு சிவிலியன் அத்தாரிட்டி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நம்ம எக்ஸஸாக ஒரு விஷயத்தை பயன்படுத்தப்படும் பொழுது நாட்டு மக்களும் அது உடனே எப்படி என்ன நீங்கள் போய் இந்த மேகசினை போய் இது பண்ணிட்டீங்களே நீங்கள் வந்து இந்த மேகசினை ஏன் வந்து பண்ணுனீங்க இதெல்லாம் இந்த முறை நடந்துச்சு மூன்றாண்டு கேள்விகள் கேட்டாங்க பிகாஸ் வீரர் வார் டைம் அதுவும் நம்ம மக்களும் பழகிக்கொள்ள வேண்டும் வார் டைமை நம்ம டைமாக பார்க்கணும் நம்ம வந்து ஒரு பீஸ்ஃபுல் டைமை பீஸ்ஃபுல் டைமாக பார்க்கணும் ஏன்னா நம்ம டெமோக்ரஸி ஆழமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு நமக்கு ரொம்ப அக்கௌண்டபிலிட்டி அதிகம் பாகிஸ்தான் மாதிரி ஜீரோ அக்கௌண்டபிலிட்டி இல்லை ஒரு ட்விட்டரை பேன் பண்ணால் கூட நம்ம காரணம் சொல்ல வேண்டி இருக்குது அது நேச்சுரல் ஆனால் அதிலிருந்து அந்த பா பார்வை நீங்கள் பாருங்கள் இரண்டாவது எதிர்கட்சிகளை பொறுத்தவரை எப்பொழுதுமே நாம் சொல்லுவோம் அவங்க அரசியல் செய்வாங்க அரசியல் செய்வது எதிர்கட்சிகளுடைய வேலை இந்த நேரத்துல நம்முடைய குறிப்பாக நம்முடைய எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் உட்பட ஒரு விஷயத்த சொன்னாங்க இல்ல நீங்க வந்து பாகிஸ்தானுக்கு அட்வான்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டு நீங்க வந்து சண்டைக்கு போனீங்க அப்படின்னு அது வந்து ஜெய்சங்கர் அவர்கள் பலமுறை அதை கிளாரிஃபை பண்ணாங்க இல்ல நாங்க பண்ணல நாங்க அட்டாக் பண்ணிட்டு டிஜிஎம்ஓ கம்யூனிகேட் பண்ணாங்க பாருங்க ஒன்பதாயிரத்தை அடிச்சிட்டோம் பிரச்சனை முடிஞ்சது நீங்க வேலையை பாருங்க நாங்க வேலையை பார்க்கறோம்னு தான் சொன்னோம் திரும்ப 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 அவங்க பேசுவது உதாரணத்துக்கு சசிதரூர் அவங்கலாம் அன்னைக்கு கொண்டாடப்பட வேண்டியவர்கள் காரணம் இந்தியாவுக்காக ஒரு நிற்கும் பொழுது அதுலேயும் சில விஷயங்கள் சில அரசியல் கட்சிகள் வெஸ்ட் பெங்கால்ல அது எல்லாமே தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் அது வாக்காளர்கள் உங்க கையில் இருக்கு ஏன்னா நீங்க வந்து ஒரு வாக்கு செலுத்தும் பொழுது யூ காட் லுக் அட் ரெஸ்பான்சிபிள் பொலிட்டிகல் பார்ட்டி யார் ரெஸ்பான்சிபிளா இருக்காங்க யார் அகௌண்டபிளா இருக்காங்க அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்ம குறிப்பாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் ஒன்றிணைஞ்சு செஞ்சாங்க அதாவது உடைக்கிறக்கு பாகிஸ்தானுடைய ஃபேக் நியூஸை வந்து பாட்ஸை உடைக்கிறதுக்கு எத்தனையோ இந்தியர்கள் அமெரிக்காவில் ஜெர்மனில் குரூப் குரூப்பாக ஃபார்ம் பண்ணி வந்தாங்க இட்ஸ் அ லெசன் அஸ் நாம் எப்படி அது ஆர்கனைஸ் ஆகணும் அப்படிங்கினா ஒரு போரை பொறுத்தவரை சில விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும் ஸோ குறிப்பாக நெரேட்டிவ் செட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பொய்யை பேசும் பொழுது எப்படி அதை நம்ம வந்து நம்ம உண்மையை மட்டும் பேசுகிறோம் பொய்யை பேசும் பொழுது நிறைய உண்மைகள் பேசினா தான் பொய்யை வந்து நம்ம அவிழ்க்க முடியும் அதை வந்து எப்படி கவுண்டர் பண்றது அப்படிங்கிறதுலாம் சில லேர்னிங்ஸ் நமக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சிவிலியனாக ஒரு சாதாரண மனிதனாக நான் சொல்றேன் கவர்மெண்ட் வியூ பாயிண்ட் கிடையாது

யூனிஃபார்ம் போட்டால் யாருக்குமே நம்ம மதமோ ஜாதியோ அடையாளப்படுத்துவதில்லை இருந்தாலும் ஒரு கான்டெக்ஸ்டுக்காக அவங்க அவங்களுடைய எந்த ரிலீஜனில் அவங்க வழிபடுறாங்க தட் இஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட் குறிப்பா அந்த இரண்டு சீனியர் ஆஃபீஸர்ஸ் வந்தாங்க தட் இஸ் ஆல்சோ மெசேஜ் வி ஆஃப் தட் இந்தியா இஸ் செகுலர் கண்ட்ரி வி ஆர் டுகெதர் எங்களுக்குள்ள நீங்கள் அந்த பிரிவினைவாதத்தை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்முடைய போஸ்டரிங் கடைசி நாளில் அது கூட தமிழ்நாட்டில் சில பேர் கேட்டாங்க என்னங்க ராம் சரித்திர மனசெல்லாம் கோட் பண்ணுறாரு ஏன்னா நம்மளுடைய ஆர்மி சீனியர் லீடர்ஸ் நேவி ஆஃபோ சீனியர் லீடர்ஸ் லாஸ்ட் டே பிரீஃபிங் பாத்தீங்கன்னா இட்ஸ் ஒன் ஆஃப் த மாஸ்டர்ஃபுல் பிரீஃபிங் அவங்களுடைய பிரீஃபிங் எல்லாம் ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பாங்க ராமரே இலங்கைக்கு போகும் பொழுது கூட கடல்கிட்ட வழிவிடுன்னு கேட்டார் நீ வழிவிட்டீங்கன்னா நாங்கள் வந்து பாலத்தை போட்டுக்கிறோம் பொறுமையாக இருந்தும் கடல் வழிவிட முடியாது என்று சொன்ன பிறகு வில்லை எடுத்து கடலுக்கு காட்டிய பிறகுதான் கடல் வழிவிட்டது அப்படின்னு ஒரு அருமையா ஒரு ராம் சரித்திர மன்னாஸ்ல இருந்து ஒரு கோட் பண்ணியிருப்பாங்க ஏன்னா பாகிஸ்தானுக்கு சில நேரத்துல சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு அப்படின்னு அது சில பேர் கேட்டாங்க என்னங்க ரிலீஜியஸ் பிரீஃபிங் சொல்லிட்டாங்க ரிலீஜியஸ் பாண்டே சார் அனுமதியோடு இரண்டு நிமிஷம் நினைக்கிறேன் இந்தியாவை பொறுத்தவரை நாம ஒரு விஷயத்தை நல்லா உணர்ந்துக்கணுங்க இது ஒரு ஹிந்து நாடு இது ஹிந்து மதத்தை மையப்படுத்தி இருக்கக்கூடிய நாடு என்று சொல்வதை விட இந்து வாழ்வியல் முறையை மையப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்து வாழ்வியல் முறைக்கும் இந்து இன்னைக்கு ரிலிஜியன் அப்படின்னு அந்த டாக்டர்னுக்கும் ஒரு பெரிய டிஃபரன் அது எல்லாருமே நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் உதாரணத்திற்கு காசி எடுத்துக்கலாம் காசி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நான்கு தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் நைன்டி போர்ல முதன் முதலாக பனாரஸ் தாக்கப்பட்டது உடச்சிட்டாங்க முஸ்லீம் இன்வேடர்ஸ் வந்து உடைச்சிட்டு போயிட்டாங்க பன்னிரெண்டு பன்னிரெண்டு டுவெல் டுவெல்ல ஒரு ஒரு பெங்கால் ஒரு சேனா டைனாஸ்டி விஸ்வரூபா அவர் வந்து ஒரு ஒரு கம்பத்தை நடுறார் உடஞ்சு போன காசி கோவில் ஒரு கம்பத்தை நட்டு என்ன சொல்றாருன்னா இது மகாதேவனுடைய விக்டரி கம்பம் அப்படிங்கிறார் டுவெல் டுவெல் பெங்காலு காசிக்கு என்ன சம்பந்தம் பட் ஒரு ராஜா வந்து நடுறாரு நீ உடைச்சிட்ட இருந்தாலும் இது மகாதேவனுடைய இடம் பன்னிரெண்டு ஐம்பதுல டுவெல் குஜராத்தில் குஜராத்ல சேர்த்து வஸ்துபால் அப்படிங்கிற ஒருத்தர் அப்பவே ஒரு கோடி ரூபாய் கொடுக்கிறாரு காசி கோயில திரும்ப கட்டுங்கப்பான் குஜராத்துக்கும் காசிக்கும் என்ன சம்பந்தம் பன்னிரெண்டு எழுபத்தி ஆறு கொய்சலா கிங் கர்நாடகால வீர நரசிம்மா டூ அவர் என்ன சொல்றாருன்னா நீ காசி போய் வழி வழிபட்ட அப்படின்னா நீ ஜிசியா டேக்ஸ் கொடுக்கணும் ஜிசியா டாக்ஸ் கொடுக்காம காசில இப்ப வழிபடுறக்கு அனுமதி இல்லை கர்நாடகாவில் ஹெப்பாலே அப்படிங்கிற ஒரு கிராமத்தை எழுதி வைக்கிறார் இந்த கிராமத்திலிருந்து வரக்கூடிய வருமானம் சவுத் இந்தியா இருந்து யாரு காசிக்கு போனாலும் வீரநாசி மாத்திரி காசி ராஜாவுக்கும் என்ன சம்பந்தம் காசி ராஜாவுக்கும் சேனா டைனாசி பெங்காலுக்கு என்ன சம்பந்தம் அதன் பிறகு நீங்க பாருங்க இன்னைக்கு நாம சீக்கியர்கள் அவங்க வந்து இந்து சீக்கியர்கள் பேசுறோம் மகாராஜா ரஞ்சித் சிங் போய் கோல்டு பிளேட் அடிக்கிறார் மராட்டி ராணி அகிலபாய் ஹோல்கர் முன்னூறாவது பிறந்தநாள் விழா நாம கொண்டாடி பார்க்கும் பொழுது ஒரு சிவிலைசேஷன் மார்க்கர் நாம எல்லோரும் ஒன்றாக நின்று இருக்கின்றோம் எப்பொழுதுமே நாம வடக்கு தெற்குன்னு தெற்கு மகாபாரதம் சாப்டர் ஒன்பது பீஷ்ம பருவத்தை நீங்க எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா பாரத வருஷங்கிறது என்ன நான் சொல்றது மகாபாரதத்தில் சாப்டர் ஒன்பது பாரத வருஷம் என்ன சண்டை போட்டுக்கிறாங்களே குருஷேத்திர லொகேட் பண்ணுங்கிறாங்க அன்னைக்கு அந்த சாப்டர் நைன்ல லொகேட் பண்றாங்க பாரத வருஷாங்கிறது என்ன இருநூத்தி ஐம்பது நாடுகள் இருக்கக்கூடிய பாரத் வர்ஷா சோழாங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க மகாபாரதத்தில் திராவிடாங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க உத்கல் வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க கிர்கிஸ்தான் லொக்கேட் பண்றாங்க கஜாகிஸ்தான் லொகேட் பண்றாங்க இருநூத்தி ஐம்பது நாடுகள் அடையாளப்படுத்துகிறாங்க அதன் பிறகு அதோடு நிக்கல முன்னூறு வழிபாட்டு தலங்களை மகாபாரத்தில் அடையாளப்படுத்துறாங்க முன்னூறு வழிபாட்டு தலங்கள் எப்படி கனெக்டட் அதோடு நிக்கலிங்க

கிறிஸ்துக்கு ஐந்து நூற்றாண்டு முன்னாடி எழுதப்பட்ட சில பேர் சொல்றாங்க கிறிஸ்து இறந்த பிறகு நான்கு நூற்றாண்டு விஷ்ணு புராணத்தில் இமயமலைக்கு கீழையும் இருக்கா அதோட நிற்கலீங்க அப்ப கூட நம்ம சும்மா அதை அடிச்சுட்டு போயிட்டாங்க இமயமலையிலிருந்து கீழே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டீங்கன்னா அது ஆயிரம் எஜ்ஜினாவா இருக்கும் ஒரு எஜ்ஜினா மூன்று புள்ளி ஒன்று ரெண்டு கிலோமீட்டர் மூவாயிரத்தி நூத்தி இருபது கிலோமீட்டர் ஸ்ட்ரைட் லைன் எங்க சொல்றாங்க விஷ்ணு புராணத்துல சொல்றாங்க இன்னைக்கு யாராச்சும் உட்காந்துக்கிட்டு வடக்கு தெற்குன்னு சொன்னாங்கன்னா அவங்க பெரிய முட்டாள்கள் காரணம் இவ்வளவு சரித்திரம் நம்முடைய நாட்டில் இருக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கு விஷ்ணு புராணத்திலிருந்து மகாபாரதத்திலிருந்து ஒரு காசி அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு தலத்தை இவ்வளவு சொல்ல முடியும் இத்தனை பேர் இருந்தாங்க ஏன் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதுல மார்த்தாண்ட ராஜா வந்து கொலைச்சல்ல போய் யார் அடிச்சாருங்க டச் அடிச்சார் அவர் என்ன தமிழ்நாடு கேரளான்னு பார்த்தாரா டச் உள்ள அவர் போய் அங்க தூக்குனாரு அஹோம் டைனாஸ்டி அசாம்ல அது வரைக்கும் அவுரங்கசீப் அனுப்பிச்ச மிகப்பெரிய படையை அசாம் நோக்கி அஹோம் டைனாஸ்டி போய் தோக்கடிச்சாங்க ப்ராஃபிட் முகமது அறுநூத்தி முப்பத்தி இரண்டு இறந்த பிறகு வெறும் நூறு வருஷத்துல அட்லாண்டிக் ஓஷன்ல இருந்து கிட்டத்தட்ட சைனா வரைக்கும் கேலிப் பவர் இருந்துச்சு கேலிப்ஸ் நூறு வருஷம் செவன் தேர்ட்டி டூக்குள்ள பிடிச்சிட்டாங்க ஆனா இந்தியாக்குள்ள வர்றதுக்கு ஆறுநூறு வருஷமாச்சு லலிதாதித்யன் என்ன இருக்கு அவரை தாண்டி வர முடியல ஐநூறு வருடங்கள் அதாவது எல்லா பக்கம் நூறு வருஷம் போய்ட்டாங்க ஆனால் இந்தியாக்குள்ள வர ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ் தேவைப்பட்டுச்சு அவங்க வந்து தமிழ்நாடு கர்நாடகா காஷ்மீர்னு பார்த்தாங்களா ஸோ அதனால் இன்றைக்கி ஆர்மி சீஃப்னுடைய ப்ரீஃபிங் பார்த்தீங்கன்னா தே கோட்டட் திஸ் ஹிஸ்ட்ரி அதை கூட தவறாக புரிந்து கொள்ளி அதான் நான் ரங்கராஜ் பாண்டே சார் அனுமதியோடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிறேன் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா புக் எடுத்து பாருங்க சார் ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா நந்தலால் போஸ் அவருடைய பெயிண்டிங் தான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா சாதாரணமாக நம்ம ஒரு நாலு வார்த்தை எழுதி வீசிட்டு போகலீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்ஸ் இருக்கும் ராமாயணா மகாபாரதா நடராஜரனுடைய தாண்டவம் இதெல்லாம் ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன்ல பெயிண்ட் பண்ணி தான் கான்ஸ்டியூஷன் புக்கை நாம எடுத்தோம் அதுல இந்தியாவினுடைய சரித்திரத்தை முழுமையாக இருபத்தி இரண்டு சாப்டர் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு ஒரு சாப்டருக்கும் ஒரு இமேஜ் கொடுத்தோம் ஒரு ஒரு சாப்டர் மோகன் ஜடரோ ஹாரப்பா சோலாவுனுடைய நேவி சோழாவினுடைய நேவி படைய கான்ஸ்டியூஷன்ல ஒரு சாப்டர் கொடுத்துருக்கோம் அதை நந்தலால் போஸ் அவங்க பிரிண்ட் பண்ணி கான்ஸ்டியூஷன் கொடுத்து வெறும் கான்ஸ்டியூஷன் புக் இல்லைங்க கான்ஸ்டியூஷனுங்கிறது வார்த்தைகள் இல்லை அதில் பிக்சர்ஸ் இருக்கு அதைத்தான் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நாம் ஏற்றுக்கொண்டோம் அதை ஏன் பார்க்க மாட்டாங்க இந்தியாவுடைய ஹிஸ்டரி இந்த அளவுக்கு நம்ம டிபீட் பண்ணும்போது இதுல சிறுபுள்ளைத்தனமான எப்படி அவங்க வந்து ராம் சரித்திர மனசை சொல்லலாம் எப்படி அவங்க சிவ தாண்டவத்தை போடலாம் ஏன்னா ஆர்மி பிரீஃபிங் போடுறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம ஜேர்னலிஸ்ட் முன்னூறு பேர் ஐநூறு பேர் உட்காந்துருக்காங்க நேஷனல் மீடியா சென்டர்ல சிவதாண்டவம் போடுறாங்க பிரம்மோஸ் பிரம்மோஸ்டைய வார்க்கரை சாமியை சரணமையப்பான் நம்ம மேஜர் சார் சொல்றாரு நம்முடைய மெட்ராஸ் ரெஜிமெண்ட் தம்பிஸ் ஸோ எல்லாருமே நாம ஒரு லோக்கல் அடையாளம் இன்னைக்கும் பாரத் மாதா கி ஜே காரணம் பாரத நிலத்தில் இருக்கக்கூடிய நாம் பாரத அன்னையை வணங்குகின்றோம் இந்த புரியாதவங்க இந்த நேரத்தில் சில விஷமத்தனத்தை பண்ணாங்க ஆனால் அவங்களும் கொடியை பிடிச்சி ரோட்டுக்கு வர வேண்டியதாக கோய்ச்சலை சார் சென்னையில் அதை நான் புரிந்து கொள்ள வேண்டும் நன்றி அண்ணாமலையை டேட்டாலாம் வந்து அல் குரான் வந்து ஜாகிர் நாய்க்கு வந்து எலாபரேட் பண்ணிட்டே போவார் அப்படின்னு நம்பர்ஸ் சாப்டர் பக்கம் ஆறாவது பண்ணிட்டே நீ நோட் பண்ண முடியலப்பா அப்படின்னு போயிட்டே இருக்குது அவ்வளவு ஞானம் கூடியவர் அவருடைய பிஏ வந்து என் வேட்டை எப்படி இழுத்துக்கிட்டே இருக்காரு நல்லவேல பெல்ட் போட்டுருந்தாங்க அவர் வந்து ஏன்னா என் பிளைட் என்றார் தலைவர் தான் பேசிட்டு இருக்காரு அந்த மாதிரி ரொம்ப அதில் வந்து முக்கியமாக ஒரே ஒரு நன்றி உரையும் அப்புறம் தான் அதில் வந்து முன்னாடி என்னுடைய கவனத்துக்கு நான் சொல்ல வேண்டியது இங்கே வந்து பொதுமக்கள் மட்டும் இல்லாமல் நிறைய வார் வெற்ற நீங்கள் வந்திருக்கிறாங்கங்கிற நான் மேற்கொள் காட்டுறோம் பெரிய முன்னாள் போர் வீரர்கள் களத்தில் நின்றவங்க கார்கில் முன்னாடி லெஃப்டிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஐயா வந்து அவ்வளோ மெடலோடு இருக்கிறாங்க மேஜர் சார் வந்து சொல்லும்போது இந்த பக்கத்தில் வந்து அவ்வளோ நிறையா ஐயா மட்டும் இல்லை நிறைய வீரர்கள் வந்திருக்கிறாங்க மேஜர் வந்திருக்காங்க கேடல் வந்திருக்காங்க எல்லாருமே நிறைய பெருமக்களும் அதெல்லாம் வந்து நீங்க எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய கௌரவமாக நான் நினைக்கிறேன் அதான் நாங்கள் உங்களை வந்து வந்து பார்க்கணும் அப்படிங்கிற தாண்டி திரு அண்ணாமல் குறிப்பிட்ட போல நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து ஒரு பெரிய கௌரமாக நான் பார்க்குறேன் வித் அவுட் என்னோட நிறைய பிரபலங்கள் வந்திருக்கிறாங்க வந்து நான் சொன்னால் நீங்கள் சர்ப்ரைஸ் ஆவீங்க அதனால அந்த பிரபலங்களை பிறபலங்கள் சொல்லாமட்டுறேன் அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆகிடக்கூடாது அப்படின்னால அது வந்து ப்ளஸ் வந்து இதை நாங்கள் மட்டுமே எங்களுடைய ஒரு இன்டோர் ஷோவாக மட்டுமே நடத்தாம இதை எல்லா மீடியாவுக்கும் கொடுத்துருக்கிறோம் அப்படிங்கிறவங்க தகவலுக்காக சொல்கிறேன் வித் நோ காஸ்ட் ஸோ இது வந்து மாஸ் ரீச் தான் எங்களுடைய நோக்கமாக இருக்குதே தவிர சாணிக்காவுடைய பேரை போட்டுக்கிறதோ தம்பட்டம் வச்சுக்கிறதோ இல்லை எல்லாருக்கும் வந்து பார்க்குறேன் ப்ளஸ் வந்து இதில் ராணுவ வீரர்கள் களப்பணி ஆற்றவங்க தாண்டி இஸ்ரோ வந்து ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணியிருக்கு அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம் டிஆர்டிஓ ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணி நம்முடைய சயின்டிஸ்ட்டும் நம்ம சேர்ந்து காலையில் கவர்னர் அவர்கள் குறிப்பிட்டது போல விவசாயிகளும் தொழில்களும் கொடுக்கக்கூடிய வரியில அவர்களுடைய உற்பத்தி திறனில் தான் இந்த போர்க்கறிகள்லாம் வாங்கணும்னு அவ்வளோ தூரம் கொண்டு போய் அங்கே நிப்பாட்டுறாரு ஸோ அந்த மாதிரி எல்லாருமே வந்து சேர்ந்து வந்து இந்த பார்க்குறோம் குறிப்பாக பிஎஸ்எஃப்ல நம்முடைய வீராங்கனைகள் அவங்க அடிச்சடி ரொம்ப முக்கியமானது வீராங்கனைகள் நின்று பிஎஸ்எல பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் ஏரியால களத்தில் நின்று அவர்கள் களமாண்டாங்க நம்முடைய ராணுவ தளபதி அந்த பிஎஸ்எஃப் ஃபோர்ஸ் இருக்கிற இடத்துக்கே போய் அவங்களை மரியாதை செஞ்சார் அவங்கள வர சொல்லி தான் பண்ணணும் ஆனால் அவங்க வந்து அவங்க இடத்துக்கே போனாரு அவ்வளவு பெண் சக்தி நாரி சக்தி இந்த அவ்வளோ பிரமாதமா இருக்கு எல்லையில சாலை போடுறத பத்தி இதற்கு முன்னாடி இருந்த ராணுவ அமைச்சர்கள் வந்து ரோடுலாம் போட்டா சைனாக்காரன் பாகிஸ்தான்காரெல்லாம் வந்துடும் அப்படின்னா சரி அப்ப நம்ம எப்படியா போறது அதெல்லாம் விடப்ப அவன் வந்துடும் இந்த அளவுக்கு ஃபோர் சைட்டோட இருந்த இடத்துல வந்து பார்டர்ல ரோடு போடுறதுக்குன்னே ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு அவ்வளவு தூரம் கடக்கடன் போட்டு இன்னைக்கு வந்து நம்ம ஹைவேஸ் எவ்வளவு பளவலான்னு இருக்குதோ அந்த மாதிரி எல்லையில வந்து அவ்வளவு பளபலான்னு இருக்குது அதனால எங்க அண்ணன் செல்லூராஜ் வந்து கொஞ்சம் டங் சிரிப்பில் மாத்தி சொல்லிட்டாரு உட்கார்ந்த இடத்துல அடிச்சோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமையா சொல்லியிருக்க வேண்டிய வெற்றி கொஞ்சம் மாத்தி போனதுல வந்து சிக்கல் ஆகி போச்சு அது மாதிரி அவ்வளவு பியூட்டிஃபுல்லான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்ததனால ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற முடிந்தது இன்னமும் இந்த இந்திய இந்த பாரத அன்னை தொடர் வெற்றிகளை பெற்றுக்கொண்டே இருப்பாள் உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நன்றி தேசிய கீதம் ரெண்டே ரெண்டு சம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in